பல்லாயிரக்கணக்கிலே அல்லது லட்சக்கணக்கிலே மக்களை திரட்டி வைத்துக் கொண்டு அவர்கள் எந்த அரசியலையும் பேசவில்லை. கருத்தியல் சார்ந்த எந்த உரையும் அமையவில்லை. உணர்ச்சிகளை தூண்டும் வகையில் சில கருத்துக்களை பேசினார்களே தவிர சமூக நீதியை பற்றியோ மக்கள் நலன்கள் குறித்த செயல் திட்டங்கள் பற்றியோ பேசாமல் விடுதலை சிறுத்தைகளை சீண்டும் வகையில் பேசியது ஒரு ஏமாற்றத்தை தான் அந்த தொண்டர்களுக்கு தந்திருக்கும். அடங்கமறு அத்துமீறு என்பது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான முழக்கம் அல்ல. அடக்குமுறைக்கு உள்ளாகும் வன்னிய சமூகத்திற்கும் அது பொருந்தும். உலகத்தில் எந்த மூலையில் யார் ஒடுக்கப்பட்டாலும் ஒடுக்கப்படுகிற மக்கள் அஞ்சி ஒதுங்கிவிடக்கூடாது, முடங்கிவிடக்கூடாது, போர்க்குணத்தோடு வெகுண்டெழ வேண்டும் என்று சொல்லுகிற ஒரு அரசியல் முழக்கம் அது. அந்த முழக்கத்தை ஒரு சாதிய முழக்கமாக சுருக்கி பார்க்கிறார்கள். அது அவர்களுடைய அணுகுமுறை, அவ்வளவுதான்.